பார்ட் ஏ, எந்த தொலைபேசி எண்ணில் காவல்துறையை அழைப்பாய்? சரியான விடை நூறு, option B. Which phone number you call police? Option B, hundred. எந்த ஆண்டு நாம் விடுதலை பெற்றோம்? சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. When did we get freedom? Nineteen forty seven. கப்பலோட்டிய தமிழன் யார்? சரியான விடை option D, V U Chidambaram Pillai. Who is Kappalottiya Tamizhan? V O Chidambaram Pillai. சமவெளிகளை எப்படி அழைப்பீர்கள்? சரியான விடை ஆப்ஷன் பி, மருதம். What you call the plains? Marutham. Atlas என்பது? சரியான விடை ஆப்ஷன் சி, வரைபடங்கள். Atlas means a book of maps. கொடியில் புலியுடையோர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி, சோழர். Who has tiger in the flag? Chola. Kaveri யாருடைய ஆறு? சரியான விடை ஆப்ஷன் சி, சோழர். Whose river was Kaveri? Chola. தமிழின் தொன்மையான நூல் எது? சரியான விடை option B, Tolkappiyam. Which is the ancient book in Tamil? Tolkappiyam. கல்லணையை கட்டியது யார்? சரியான விடை option B, Karikala Cholan. Who built Kallanai? Karikala Cholan. உலக உழைப்பாளர் நாளை நாம் என்று கொண்டாடுகிறோம்? சரியான விடை மே ஒன்று. We celebrate World Workers Day on May first. நமது அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள்? சரியான விடை ஆப்ஷன் பி, இருபத்தி ஆறு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. Our constitution came into existence on twenty sixth January nineteen fifty. இஸ்லாமியர்களின் புனித நூல்? சரியான விடை option B, Al Quran. The holy book of Muslims is Al Quran.
நமது தேசிய பறவை? சரியான விடை ஆப்ஷன் சி மயில். Our national bird is peacock. நமது தேசிய மரம்? சரியான விடை ஆப்ஷன் பி ஆலமரம். Our national tree is banyan tree. நமது தேசிய சின்னம் எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ சாரநாத் தூண். Which is our national emblem? Sarnath Pillar of Ashoka. இந்திய நீதி பரிபாலனத்தின் தலைமையகம்? சரியான விடை ஆப்ஷன் பி உச்சநீதிமன்றம். The chief judicial authority of India is Supreme Court. இந்தியாவின் தற்போதைய துணை குடியரசுத் தலைவர் யார்? Who is the Vice President of India now? சரியான விடை ஜக்தீப் தன்கர். ஜக்தீப் தன்கர் இந்தியாவின் தற்போதைய துணை குடியரசுத் தலைவர், Vice President of India Jagdeep Dhankhar. விவசாயிகள் கிராமங்களில் இருந்து எங்கு இடம்பெயர்கிறார்கள்? சரியான விடை ஆப்ஷன் சி நகரங்கள். Agriculture workers migrate from village to cities. நமது விடுதலை நாளை நாம் என்று கொண்டாடுகிறோம்? சரியான விடை option C August fifteen. We celebrate our Independence Day on August fifteen. இந்திய உச்சநீதிமன்றம் எங்குள்ளது? சரியான விடை ஆப்ஷன் சி புதுதில்லி. The Indian Supreme Court is located at New Delhi. சூரியன் உதிக்கும் திசை? சரியான விடை ஆப்ஷன் பி கிழக்கு. Sun rises in the east. இருபத்தி இரண்டு. காலை வேளையில் கழிவறையை பயன்படுத்துவது நல்ல பழக்கம். It is a good habit to use the toilet in the morning. நீரின் ஆதாரம்? சரியான விடை ஆப்ஷன் டி மழை. The main source of water is rain.
எது எலும்பு முறிவை கண்டறிய உதவுகிறது? சரியான விடை ஆப்ஷன் பி எக்ஸ் கதிர்கள். Which is used to identify fracture in bones? X-rays. எது வேகமான போக்குவரத்து? சரியான விடை ஆப்ஷன் டி விமானம். Which is the fastest means of transport? Aeroplane. மருத்துவ குணமுடைய தாவரம் எது? சரியான விடை option D Tulsi. Which is a medicinal plant? Tulsi. மனிதருக்கு எத்தனை சிறுநீரகங்கள் உள்ளன? சரியான விடை ஆப்ஷன் சி இரண்டு. How many kidneys are there in human being? Two. மேலே எறியப்பட்ட பொருட்கள் கீழ்நோக்கி விழ காரணம் என்ன? சரியான விடை ஆப்ஷன் பி புவியீர்ப்பு விசை. Objects thrown upward always come down due to gravitational force. இந்தியாவின் தந்தை என்றழைக்கப்படுபவர் யார்? சரியான விடை option A Gandhi. Who is the father of our nation? Gandhi. நமது தேசிய நதி? சரியான விடை option C Ganga. Our national river is Ganga. மக்காத குப்பைக்கு எடுத்துக்காட்டு தருக. சரியான விடை option A plastic. Which is non biodegradable waste? Plastic. மண்புழுக்கள் உதவியுடன் உரம் தயாரிக்கும் முறையின் பெயர்? சரியான விடை ஆப்ஷன் பி வெர்மி உரம். The method of preparing compost with the help of earthworm, vermicomposting. நீர்வழிகளில் மிக அதிக எண்ணிக்கையில் காணப்படும் குப்பை வகை என்ன? சரியான விடை ஆப்ஷன் டி இவை அனைத்தும், அதாவது பிளாஸ்டிக் பைகள், பிளாஸ்டிக் பாட்டில்கள், அலுமினிய கேன்கள். What is the most common kind of litter by number found in waterways? Plastic bags, plastic bottles, aluminum cans. Correct answer all of the above.
உலர்ந்த டேஷ் உரமாக பயன்படுகிறது. சரியான விடை ஆப்ஷன் பி உலர்ந்த கசடு உரமாக பயன்படுகிறது. Dried sludge is used as manure. Dried sludge is used as manure. கழிவு நீர் சுத்திகரிப்பில் கிருமிகளை அழிக்க பயன்படுத்தும் செயல்முறை என்ன? சரியான விடை option B chlorine. Which process during wastewater treatment helps in killing germs? Chlorination. Part B. உரிய சொல்லை தேர்ந்தெடு. நாய் டேஷ் நிமிராது. நாய் வால் நிமிராது. சரியான விடை ஆப்ஷன் சி நாய் வால் நிமிராது. தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர்? சரியான விடை ஆப்ஷன் ஏ உவே சுவாமிநாதர். தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் உவே சாமிநாதர். வெயில் சுட்டெரிக்கும் காலத்தை டேஷ் காலம் என்கிறோம். வெயில் சுட்டெரிக்கும் காலத்தை கோடை காலம் என்று என்று அழைக்கிறோம். வெயில் சுட்டெரிக்கும் காலத்தை கோடை காலம் என்கிறோம். ஔவைக்கு நெல்லிக்கனியை கொடுத்த மன்னன். ஔவைக்கு நெல்லிக்கனியை கொடுத்த மன்னன் அதியமான். சைக்கிள் என்ற ஆங்கிலச் சொல்லின் தமிழ்ச்சொல். சைக்கிள் என்ற ஆங்கிலச் சொல்லின் தமிழ்ச்சொல் மிதிவண்டி. சைக்கிள் என்ற சொல்லின் தமிழ்ச்சொல் மிதிவண்டி. விடுகதைக்கு விடை கண்டுபிடி. ஒளியில் தொடர்வான் இருளில் மறைவான் அவன் யார்? சரியான விடை நிழல். ஒளியில் தொடர்வான் இருளில் மறைவான் அவன் நிழல். கீழ் உள்ளவற்றில் பசுவிடமிருந்து கிடைக்கும் பொருள். சரியான விடை தயிர். கம்பர் இயற்றிய நூல் கம்பராமாயணம். கம்பர் இயற்றிய நூல் கம்பராமாயணம். விடுகதைக்கு உரிய விடையை கண்டுபிடி. சூடுபட்டு சிவந்தவன் வீடு கட்ட உதவுவான். சரியான விடை செங்கல். சூடுபட்டு சிவந்தவன் வீடு கட்ட உதவுவான் செங்கல். மகன் என்ற சொல்லின் எதிர்ச்சொல் மகள். மகன் என்ற சொல்லின் எதிர்ச்சொல் மகள். இனிப்பு என்ற சொல்லின் எதிர்ச்சொல் கசப்பு. இனிப்பு என்ற சொல்லின் எதிர்ச்சொல் கசப்பு. அரசன் என்பதன் பொருள் அரசன் என்பதன் பொருள் மன்னன். அரசன், மன்னன். ஒற்றுமை என்பதன் எதிர்ச்சொல் வேற்றுமை. ஒற்றுமை என்பதன் எதிர்ச்சொல் வேற்றுமை. ரேடியோ என்ற ஆங்கிலச் சொல்லின் தமிழ்ச்சொல் ரேடியோ என்ற ஆங்கிலச் சொல்லின் தமிழ்ச்சொல் வானொலி. ரேடியோ வானொலி. மிளகாய் டேஷ் சுவை கொண்டது. மிளகாய் கார்ப்புச் சுவை கொண்டது. மிளகாய் கார்ப்புச் சுவை கொண்டது. Part A. In the table, fork and knife are kept on the dash and dash side of the guest. Knife on the right hand, fork on the left hand. முள்கரண்டி, ஃபோர்க் மற்றும் கத்தி ஆகியவற்றை விருந்தினரின் மேஜையில் டேஷ் மற்றும் டேஷ் பக்கத்தில் வைக்க வேண்டும். சரியான விடை வலது பக்கத்தில் கத்தியும் இடது பக்கத்தில் முள்கரண்டியும். வலது பக்கத்தில் கத்தியும் இடது பக்கத்தில் முள்கரண்டியும் வைக்க வேண்டும். Which of the following cleaning agent can be used for cleaning window glasses? சரியான விடை காலின்ஸ். ஜன்னல் கண்ணாடிகளை சுத்தம் செய்ய கீழ்கண்டவற்றில் எதை பயன்படுத்தலாம்? Collins. Which of the following cleaning agent can be used for cleaning toilet bowls? Harpic. கழிவறை இருக்கையை சுத்தம் செய்ய கீழ்கண்டவற்றில் எதை பயன்படுத்தலாம்? சரியான விடை Harpic. The objects which are used for adulteration. Match the following. Black pepper, papaya seed, butter, vanaspati, chilli powder, brick powder, milk, detergent. கீழ்கண்டவற்றில் கலப்படம் செய்யும் பொருட்களை சரியாக பொருத்துக. மிளகு கலப்படம், பப்பாளி விதை, வெண்ணெய் வனஸ்பதி, மிளகாய்த்தூள் செங்கல் பொடி, பால் டிட்டர்ஜென்ட் அல்லது சோப்பு பொடி.
Which of the following can be used as the home remedy for scald burns sustained during cooking? Honey. சமைக்கும்போது கொதி நீரால் ஏற்படும் தீக்காயத்திற்கு உடனடியாக செய்ய வேண்டிய வீட்டு வைத்தியத்திற்கு கீழ்கண்டவற்றில் எதை பயன்படுத்தலாம்? தேனை பயன்படுத்தலாம். சரியான விடை தேன். M R P means maximum retail price. M R P என்பது maximum retail price. One tablespoon is equal to three teaspoons. One tablespoon is equal to three teaspoons. ஒரு டேபிள் க கரண்டி மூன்று தேக்கரண்டிக்கு சமமானது. ஒரு டேபிள் கரண்டி மூன்று தேக்கரண்டிக்கு சமமானது. Traditional South Indian rasam acquires unique smell and flavour when cooking in lead coated vessel. தென்னிந்திய பாரம்பரிய முறைப்படி ரசத்தை எந்த பாத்திரத்தில் சமைக்கும் பொழுது நறுமணமும் சுவையும் கிடைக்கிறது? ஈய பாத்திரத்தில். ஈய பாத்திரத்தில், lead coated vessel. When can we eat fruits? Before meals. நாம் பழங்களை எப்பொழுது சாப்பிடலாம்? சாப்பாடு சாப்பிடும் முன். சாப்பாடு சாப்பிடும் முன் பழங்களை சாப்பிடலாம். நியூட்ரிஷியஸ்லி சுப்பீரியர் ரைஸ், மிகவும் சத்தான அரிசி. பார்பாயில்டு ரைஸ், புழுங்கல் அரிசி. பார்பாயில்டு ரைஸ், புழுங்கல் அரிசி, மிகவும் சத்தான அரிசி. Natural preservative added in food. Salt, honey, sugar, spices, vegetable oil, vinegar. சரியான விடை ஆல் ஆஃப் the above. உணவை பாதுகாக்க கீழ்கண்டவற்றில் எந்த இயற்கையான பொருட்கள் சேர்க்கப்படுகிறது? சரியான விடை உப்பு, தேன், சர்க்கரை, மசாலா, காய்கறி எண்ணெய் மற்றும் வினீகர். சரியான விடை மேலே கண்ட அனைத்தும். Dash can be used without electricity. Gas stove. மின்சாரம் இல்லாமல் பயன்படுத்தப்படுவது gas stove. Which cookware is safe for almost all types of cooking? Clay cookware. அனைத்து வகையான சமையலுக்கும் ஏற்ற பாதுகாப்பான பாத்திரம் மண் பாத்திரம். Which of the following can be adopted for saving cooking gas?
Using a pressure cooker instead of open vessel, keeping rice, dal in water soaked condition sometimes before cooking, using a small burner in place of large burner. சரியான விடை ஆல் the above. சமையல் எரிவாயுவை சேமிக்க கீழ்கண்டவற்றில் எந்த முறை கையாளப்படுகிறது? திறந்த பாத்திரத்திற்கு பதில் பிரஷர் குக்கரை பயன்படுத்துதல், சமைப்பதற்கு முன் அரிசி, பருப்பு நீரில் ஊற வைத்தல், பெரிய பர்னருக்கு பதில் சிறிய பர்னரை பயன்படுத்துதல். சரியான விடை மேலே கண்ட அனைத்தும், all the above. We should not use hot food inside the refrigerator. Hot food item consume more electric energy. குளிர்சாதன பெட்டியில் சூடான உணவை ஏன் வைக்கக்கூடாது? சூடான உணவு அதிக மின்சக்தியை பயன்படுத்தும். Most of the water we use indoor is used in the bathroom. வீட்டிற்குள் தண்ணீரை உபயோகிக்கும் போது எங்கே அதிகமாக உபயோகிக்கிறோம்? குளியலறை. Which of the following gives more light for same wattage? L E D. அதே வாட்டேஜ் பயன்பாட்டில் அதிக வெளிச்சத்தை கொடுக்கும் விளக்கு எல்இடி. சரியான விடை L E D. Body building foods, proteins. உடல் வளர்ச்சிக்கான உணவு புரோட்டீன்கள். Energy giving foods are carbohydrate and fat. உடலுக்கு சக்தி அளிக்கும் உணவுகள் கார்போஹைட்ரேட் மற்றும் கொழுப்புச்சத்து. Qualities for a good fish selection. Scales should be intact, eye should be bright, gills should be red. சரியான விடை ஆல் the above. நல்ல மீனை கண்டறியும் முறை: செதில்கள் சேதமற்று இருக்கும், கண்கள் பிரகாசமாக இருக்கும், செவுள்கள் சிவப்பு நிறத்தில் இருக்கும். மேலே கண்ட அனைத்தும் சரியானது. Benefits of sprouting grains. Enzymes are activated, vitamins are increased and carbohydrates decreased, anti-nutrients are neutralized. சரியான விடை ஆல் the above. முளைக்கட்டிய தானியங்களின் நன்மைகள்: என்சைம் என்சைம்கள் செயலாற்றும், வைட்டமின் சத்துக்கள் அதிகரித்து கார்போஹைட்ரேட் சத்துக்கள் குறையும், எதிர் ஊட்டச்சத்து சமநிலை அடையும். சரியான விடை மேலே கண்ட அனைத்தும்.
Good quality of fresh egg should be sink in water. நல்ல தரமான புதிய முட்டை நீரில் மூழ்கும். நல்ல தரமான புதிய முட்டை நீரில் மூழ்கும். Wearing chef cap is to prevent hair fall on the food and to absorb sweat. உணவு சமைப்பவர், சமையல்காரர் தொப்பி அணிவது எதற்கு? உணவில் முடி விழுவதை தடுக்க மற்றும் வியர்வையை உறிஞ்ச. உணவில் முடி விழுவதை தடுக்க மற்றும் வியர்வையை உறிஞ்ச. Gross weight of the full domestic gas cylinder twenty nine point five kilograms. முழுவதும் நிரம்பிய ஒரு வீட்டு சமையல் கேஸ் சிலிண்டரின் மொத்த எடை இருபத்தி ஒன்பது புள்ளி ஐந்து கிலோகிராம். நானூற்றி ஐம்பது எம்எல் இன்ட்டு ஐந்து, நானூற்றி ஐம்பது இன்ட்டு ஐந்து, ஒரு லிட்டரில் ஆயிரம் மில்லி லிட்டர் இருக்கும். அப்போ ரெண்டாயிரம் மில்லி லிட்டர் இருக்குன்னா ரெண்டு லிட்டர் இரநூத்தி ஐம்பது மில்லி லிட்டர். இப்போ சரியான விடை ஆப்ஷன் பி, ரெண்டு லிட்டர் இரநூத்தி ஐம்பது மில்லி லிட்டர். நானூற்றி ஐம்பது ஐந்தால் நம்ம மல்டிப்ளை பண்ணும் பொழுது ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது வருது. ஒரு லிட்டரில் ஆயிரம் வந்து மில்லி லிட்டர் இருக்கும். அப்போ ரெண்டாயிரம் மில்லி லிட்டர் இருந்தால் ரெண்டு லிட்டர் இருக்குன்னு அர்த்தம். ரிமைனிங் இருக்கக்கூடியது இரநூத்தி ஐம்பது வந்து மில்லி லிட்டர். அப்போ சரியான விடை ஆப்ஷன் பி. ஆயிரத்தி ஆறு கிராமில் எவ்வளவு கிலோகிராம் மற்றும் கிராம் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. ஒரு கிலோவில் வந்து ஆயிரம் கிராம் இருக்கும், கிராம்கள் இருக்கும். இப்போது ஆயிரம் கிராம், ஆயிரத்தி ஆறு கிராமில் ஆயிரம் கிராம் ப்ளஸ் ஒரு ஆறு கிராம். அப்போது ஒரு ஆயிரம் கிராம் என்னென்னு எழுதலாம், ஒரு கிலோன்னு எழுதலாம். மீதி இருக்கக்கூடிய ஆறு கிராமை அப்படியே எழுதலாம். அப்போது ஒரு கிலோ ஆறு கிராம் தான் சரியான விடை. ஒரு கிலோ ஆறு கிராம் தான் சரியான விடை. Unpolished rice is the rich source of vitamin B one. பயன் பண்படுத்தப்படாத தீட்டப்படாத அரிசியில் எந்த வைட்டமின் சத்து அதிகமாக இருக்கும்? B one, vitamin B one அதிகமாக இருக்கும். அன்பாலிஷ்டு ரைஸ், தீட்டப்படாத அல்லது பண்படுத்தப்படாத அரிசியில் விட்டமின் பி ஒன் அதிகமாக இருக்கும் சத்து.
Smallest bird in the world, humming bird. உலகின் மிகச்சிறிய பறவை ஹம்மிங் பறவை, ஹம்மிங் பறவை. World Food Day is October பதினாறு. உலக உணவு தினம் அக்டோபர் பதினாறு. உலக உணவு தினம் World Food Day October sixteen. The instrument used to measure temperature is called thermometer. Thermometer வெப்பத்தை அளக்கும் கருவி thermometer. Cooking temperature inside the pressure cooker is above hundred degree Celsius. Pressure குக்கரின் உட்பகுதியில் சமையலுக்கான வெப்பம் நூறு செல்சியஸுக்கு மேல், நூறு செல்சியஸுக்கு மேலே இருக்கும். சரிங்களா? ஓன் சோறு மீன்ஸ் பிரியாணி. ஊன் சோறு என்பது பிரியாணி. ஊன் சோறு என்பது biryani. Sambar originated from the kitchen of Maratha ruler at Thanjavur. எந்த ஊரில் மராத்திய ஆட்சியாளர்களின் சமையலறையிலிருந்து சாம்பார் முதல் முதலில் தயாரானது? Thanjavur. Best way to wash white clothes. சரியான விடை using hot water, using bleach, using washing powder. சரியான விடை ஆல் ஆஃப் the above. வெள்ளை துணிகளை துவைப்பதற்கான சிறந்த முறை சூடான நீரை பயன்படுத்துதல், சலவையை பயன்படுத்துதல், சலவை பொடியை பயன்படுத்துதல். மேலே கண்ட அனைத்தும் சரியானது. Which is the household electric appliance that consume maximum electricity? சரியான விடை ஹீட்டர். அதிக மின்சாரத்தை பயன்படுத்தும் வீட்டுப் பொருள் ஹீட்டர். பார்ட் பி, விழா காலங்களில் வீட்டின் வாயிலில் மா இலை தோரணம் கட்டுவார்கள். மா இலை தோரணம், மா இலை தோரணம். தவறான சொல்லை குறிப்பிடுக. வென்றாம், வென்றான் என்பது தவறு. கண்டான், நண்டு, வண்டு என்பது சரியானது. வென்றான் என்பது தவறான சொல். மாணவர்கள் பிறர் தூற்றும்படி நடக்கக்கூடாது. தூற்றும்படி நடக்கக்கூடாது. பழமொழியை நிறைவு செய்க. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்.
இழிந்த குணம் உடையவர் யார்? பிறர் பொருளை எடுத்துக்கொள்பவர் இழிந்த குணமுடையவர். பிறர் பொருளை எடுத்துக்கொள்பவர் இழிந்த குணமுடையவர். அடிக்கோடிட்ட சொல்லுக்கு ஏற்புடைய பொருளை எழுதுக. உள்நாட்டு வாணிகத்தை விட அயல்நாட்டு வாணிகத்திலேயே வருவாய் மிகுதி. வருவாய் அதற்கு ஏற்புடைய பொருள் வரவு. வருவாய் வரவு. அம்மானை என்பது பெண்கள் விளையாடும் விளையாட்டு. அம்மானை என்பது பெண்கள் விளையாடும் விளையாட்டு. யானையை குறிக்கும் வேறு சொல். யானையை குறிக்கும் வேறு சொல் கரி. யானையை குறிக்கும் வேறு சொல் கரி. தமிழகத்தின் வேர்ட்ஸ்வொர்த் என என புகழப்படுபவர் வாணிதாசன். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வொர்த் என புகழப்படுபவர் வாணிதாசன். பொறுத்துக. மதுரை சுங்குடி புடவைகள், உறையூர் கண்டாங்கிச் சேலை, சென்னிமலை போர்வைகள். மதுரை சுங்குடி புடவைகள், உறையூர் கண்டாங்கிச் சேலை, சென்னிமலை போர்வைகள். தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் பாரதியார். தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் பாரதியார். நீக்குதல் என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் சேர்த்தல். நீக்குதல் என்பதன் எதிர்ச்சொல் சேர்த்தல். கம்பராமாயணத்தில் அமைந்துள்ள காண்டங்களின் எண்ணிக்கை ஆறு காண்டங்கள். கம்பராமாயணத்தில் ஆறு காண்டங்கள். திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப். திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப். உள்ளுவது கூட்டல் எல்லாம் என்பதனை சேர்த்து எழுத கிடைப்பது உள்ளுவதெல்லாம். உள்ளுவது கூட்டல் எல்லாம் உள்ளுவதெல்லாம்.